நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்க்ரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நபர்களே கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க பெயர் தான் சரோஜா இவங்களுக்கு புதுசா தான் இப்போ ஆச்சு வயசு இருபத்தி ரெண்டு தான் தன்னுடைய கணவர் கூட சேலத்தில் குடும்பம் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்துல தன்னுடைய கணவர் மறுபடியும் வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு ஆறு மாசம் கழிச்சு வெளிநாடும் போயிடுறாரு கல்யாணம் ஆன ஆறு மாதத்துலேயே வெளிநாடு போக நம்ம அப்பா தான் நமக்கு வந்து துணையாக இருப்பார் என்ன தான் மாமியா இரு மாமியா மாமனார் இருந்தாலும் அப்பா அம்மாவை பார்க்காம நமக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அவங்க அப்பா அம்மாவை போய் பார்த்துட்டு வருவாங்க கன்னியாகுமரிக்கு அப்படி ஒரு நாள் அந்த சரோஜா திடீர்னு வந்து அப்பாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு யோசனை தோணுது அதுக்கப்புறமா காலையிலேயே பஸ் ஏறி கன்னியாகுமரிக்கு டிக்கெட் எடுக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரிக்கு போக நைட்டு பத்து மணி ஆகிப்போச்சு அப்பையும் வந்து அவங்களுடைய கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் க கிடையாது கன்னியாகுமரியிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் உள்ளே இருக்கிற ஒரு குக்கிராமந்தான் அந்த சரோஜாவோட வீடு அந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு கன்னியாகுமரியில் இறங்கி அதுக்கப்புறம் வந்து வேற பஸ்ஸு பிடிச்சி போவாங்க இல்லாட்டி ஆட்டோ பிடிச்சி போவாங்க இவங்க போனதோ லேட் நைட்டு அப்படின்றதால ஆட்டோவும் கிடைக்கல மொபைல் ஃபோனில் பாட்டு கேட்டுக்கிட்டு வந்ததால சுல் செல்லிலையும் வந்து சார்ஜ் இல்லை ரொம்பவும் பசி எடுத்துக்கிச்சு காலையில் சேலத்தில் சாப்பிட்டது கன்னியாகுமரி வந்ததோ மணி பத்து கடை எல்லாமே மூடுற சமயம் சுற்றி மத்தியும் பார்த்தா ஒரு கடை கூட இல்ல அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போறாங்க ஒரே ஒரு தள்ளுவண்டி கடை மட்டும் கூட்டி பெருக்கி கழுவிட்டு இருக்காங்க அந்த கடையும் மூட போற சுச்சுவேஷன் அப்பதான் அந்த முதியவர்கிட்ட போயிட்டு பெரியவரை எனக்கு கொஞ்சம் பசிக்குது ஏதாவது சாப்பாடு இருந்ததுன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அதுக்கு அந்த முதியவர் என்ன சொல்றாரு என்னம்மா நைட்டு பத்து மணிக்கு மேலே ஆகிப்போச்சு இந்த நேரத்துல வந்திருக்க ஏமா பஸ் எதுவும் வந்து லேட் ஆயிடுச்சா ஆமா பெரியவரை பஸ்ஸு வந்து நான் காலையில் லேட்டாக தான் ஏறினேன் அதனால தான் இந்த டைமுக்கு வந்து இறங்கினேன் சாப்பிட ஏதாவது இருந்தேன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைம்மா எல்லாமே வந்து காலியாச்சு சுத்தமாக எதுவுமே இல்லை ஆனால் வெ வெறும் பாக்ஸில் ஒரே மூணே மூணு சப்பாத்தி தான் இருக்குது அப்பயும் வந்து அதுக்கு சாதனைகள்லாம் எதுவுமே கிடையாது எல்லாம் காலியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பரவாயில்ல பெரியவரே மூணு சப்பாத்தி மட்டும் கொடுங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பெரியவர்கிட்ட கேட்குறாங்க அதுக்கு அந்த பெரியவர் இருமா ஒரு ரெண்டே நிமிஷம் உனக்காக வந்து நான் தக்காளி தொக்கு செய்கிறேன் கூடவே சேர்ந்து ரெண்டு முட்டையை போட்டு முட்டை தொக்கு செஞ்சு தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரோஜா கிட்ட அந்த முதியவர் சொல்கிறாரு அதுக்கு அந்த சரோஜா என்ன சொல்றாங்க அதெல்லாம் வேணாம் பெரியவர் எதுக்கு டைம் வேஸ்ட் ஆகிட்டு ஏற்கனவே லேட் ஆச்சு அப்படிங்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லாமா நீ என் பொண்ணு மாதிரி உனக்கு நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிமிஷத்துலயே அந்த பொண்ணுக்காக அடுப்பு பற்ற வச்சு ஒரு முட்டை முட்டைத்தொக்குன்னு செஞ்சு அந்த மூணு சப்பாத்தியும் வந்து கொடுக்குறாங்க அந்த பொண்ணு வயிறு நிறைய சாப்பிட்றாங்க சாப்பிட்டுட்டு எவ்வளோ ஆச்சு இந்தாங்க நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நூறுரூவா காசு நீட்றாங்க அதுக்கு அந்த முதியவர் காசெல்லாம் ஒன்றும் வேண்டாமா அப்படின்னு சொல்லி வந்து சொல்லும்போது இந்த பொண்ணுக்கு ரொம்பவே போச்சு என்ன பெரியவரை மூணு சப்பாத்தி சாப்பிட்ருக்கேன் எனக்காக திருப்பி பற்ற வச்சு எனக்கு முட்டை தொக்கு செஞ்சு கொடுத்துருக்கீங்க காசு வேணான்னு சொல்கிறீங்க வேறு யாராவது வந்திருந்தா சாப்பிட்ருந்தா காசு கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா நான் வந்து கடை மூட போகிற சமயம் எப்படியும் இந்த மூணு சப்பத்தை யாரும் திங்க போகிறது கிடையாது எப்படியும் வந்து காலைல தூக்கி கடா இருந்திருப்பேன் அப்படி இல்லாட்டி வந்து அந்த தொக்கு வந்து நான் செய்யாமல் விட்டுருந்துருப்பேன் நீங்கள் வரலனா ஆனால் உங்களுக்கு செஞ்சது வாஸ்தவம் தான் பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் ஒரு மனிதாபிமானத்துக்காக தான் செஞ்சேன்னே ஒழிஞ்சு காசுக்காகலாம் ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க இந்த சரோஜாவுக்கு ரொம்பவே ஆச்சரியமா போயிடுச்சு அதுக்கப்புறம் நீ என்ன உருமா இந்த லேட் நைட்ல வந்திருக்க ஏன் எப்படி போக நீனு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தான் என்னுடைய செல்லில் கூட சார்ஜ் இல்லை முதியவரை என்னுடைய ஊர் வந்து இங்கேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க இருமா உன்னை அவங்க அப்பாவோட நம்பர் கொடு நான் உங்கள் அப்பாகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த முதியவர் அவங்க அப்பாக்கிட்டே வந்து பேசுகிறாரு ஃபோன் பண்ணி உங்களோட பொண்ணு வந்து கன்னியாகுமரியை வந்திருக்காங்க இங்கே வந்து என் கடைக்கிட்ட தான் வந்து நின்றுட்டு இருக்காங்க ஆள்நாரம் ஆட்டம் இல்லாத ஒரு ஏரியாவாக இருக்குது கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாங்க உங்கள் பொண்ணை அழிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க உங்கள் பொண்ணோட புல்ல செல்லில் வந்து சார்ஜில்ல அதனால தான் வந்து நான் என் செல்லில் இருந்து கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கத்தையும் சொல்கிறாங்க அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவன் ஃபோன் பண்ண அரை மணி நேரத்திலேயே அந்த பொண்ணோட அப்பா வராரு அந்த முதியோருக்கு ரொம்பவும் நன்றி சொல்கிறாரு இந்த நட்ட நடுற தெரியல பன்னெண்டு மணி பத்து பதினோரு மணி ஆகிப்போச்சு இப்போதைக்கு ஆனால் வந்து நீங்கள் இருந்தாலும் பரவாயில்ல என் பொண்ணுக்காக இவ்வளோ வந்துருக்கீங்க நல்லது செஞ்சுருக்கீங்க என் பொண்ணுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கீங்க என் பொண்ணை பத்திரமா பார்த்துருக்கீங்க உங்களுக்கு நன்றி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுவாத குறையான அந்த முதியவருக்கு நன்றி சொல்றாரு அந்த பொண்ணும் அந்த முதியோருக்கு வந்து ரொம்பவே நன்றி சொல்லிவிட்டு அடுத்த நாள் காலையில் தன்னுடைய முகநூல் பதிவில் அதாவது வந்து ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரியும் விசித்திரமான மனிதர்கள் இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியோரை பற்றின ஒரு சின்ன ஆர்டிகல் வந்து போடுறாங்க அந்த வீடியோ செமையாக வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது எல்லாரும் ஃபேஸ்புக்கில் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுறாங்க நீங்களும் அந்த முதியோருக்கு பாராட்டை தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட கருத்தையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணி விட்ருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்